வர சொல்லுங்க, மினிஸ்டர் வர சொல்லுங்க.
இவ்வளோ பேர் நிற்கிறீங்க, உமன் போலீஸ் எதுக்கு நிற்கிறாங்க தெரியல. ஆமா, தள்ளின்னு போங்கம்மா.
இந்த மாதிரி பாண்டிச்சேரியில் உள்ள அராஜகமும் குடியும் கஞ்சாவும் இருந்தா
ஏத்துக்கல ஏத்துக்கல, சரி பாத்துக்கலாம் விட்டுடுங்கன்னு சொல்லிட்டாங்க. ஏன்னா இதுல சம்பந்தப்பட்டவர் அந்த தொகுதி எம்எல்ஏ உடைய ஆளுங்கன்னு சொல்றாங்க. அதை நீங்க தான் விசாரணை பண்ணணும். அது மட்டும் இல்ல, இல்ல இல்ல, ஒரு நிமிஷமா சொல்லிடுறேன். அது மட்டும் இல்ல தலைவரே, அதுக்கப்புறம் அந்த பொண்ணோடைய உடம்பு பாதிக்கப்பட்ட பிறகு, அதாவது 11/5/2025 அப்ப நடந்த சம்பவம் 13ஆம் தேதி தான் அந்த இஷ்யூவை வெளியே வருது.
மருத்துவமனையில எம்எல்சி போட்ட பிறகுதான்
அந்த பொண்ணு உடம்பு சரியில்லாம ஹாஸ்பிட்டல்ல போய் சொல்லி எம்எல்சி போட்ட பிறகு காவல்துறை வந்து ஹாஸ்பிட்டல்ல இருக்கிற காவல்துறை மூலியமா தான் காலாப்பட்டு காவல்துறைக்கு வருது. அதுக்கப்புறமேட்ட தான் அதை எடுக்கிறாங்க. அதுல எடுத்து காட்டிட்டு என்ன சொல்லிட்டாங்க, 2 பேர் சீராறு சொல்லிட்டாங்க, 2 பேர் அரெஸ்ட் பண்ணிட்டு வந்துட்டாங்க. அப்போ இந்த காலேஜுக்குள்ள அந்த 4 பசங்க உள்ள நுழையிறதுக்கு யார் காரணம்? அது அந்த 4 பசங்க யாருடைய உறவினர் அங்க வேலை செய்யறதா சொல்றாங்க. அது மட்டும் இல்ல, அது காலேஜ் வந்து அந்த சட்டமன்றத்துடைய ஆளுங்கன்னு சொல்றாங்க, எம்எல்ஏவுடைய ஆளுங்கன்னு சொல்றாங்க. சரியான வழக்கும் பதிவு பண்ணல. இதை எதிர்த்து தான் நாங்க கண்டனம் தெரிவிச்சு முற்றுகை போராட்டம்னு சொல்லி முறையா பர்மிஷன் வாங்கிட்டு தான் நாங்க முற்றுகை போராட்டம் நடத்தணும் தலைவரே.
பர்மிஷன் வாங்கிட்டு தான் பண்ணணும்.
நாங்க நடத்து வந்துன்னு இருக்கும்போது நாங்க இங்க உட்கார்ந்து கோஷம் போட்டோம். அப்போ ஆய்வாளர் வந்தார். ஆய்வாளர் வந்து என்ன சொல்றாருன்னா, ஏன் எல்லாம் வேடிக்கை பாக்குறீங்க, இந்த கூட்டத்தெல்லாம் தள்ளு, கூட்டம்
பேசுனாங்க.
இல்ல இல்ல, இல்ல, மேடம், இல்ல, கூத்தடிக்கிறாங்கன்ற ஒரு வார்த்தையை அவர் பயன்படுத்தினார்.
இதுங்க இங்க உட்காந்துக்கிட்டு கூத்தடிச்சிட்டு கூத்தடிச்சிட்டு இங்க உட்காந்துட்டு இருப்பாங்க, இதெல்லாம் வேடிக்கை பாப்பீங்களா?
பெண்களை பார்த்து சொல்றது தப்பு.
மேடம், ஒரே ஒரு நிமிஷம். அது வந்து ரொம்ப தவறான வார்த்தைங்க. ஒண்ணு, நாங்க கூத்தடிக்கல, நாங்க கேட்டதுக்கு அவர் சொன்னாரு, நாங்க உங்களை சொல்லல, அங்க இருக்கிற பெண்கள்லாம் கண்ட்ரோல் பண்ணிட்டு இருக்காங்க இல்லையா, காவல் அதிகாரிங்களை சொன்னது.
பெண்கள் காவலர்கள் சொல்றது
அவங்கள சொன்னா என்ன, எங்களை சொன்னா, அவங்க கூத்தடிக்க வந்தாங்கன்னா இவங்க மத்தவங்க பேசின போலீஸ்.
எங்களை சொன்னாங்க.